ஒரு பெண் அறிமுகப்படுத்துகிறோம். பெண் RM 000 268 219, 2,68,219. பெண் பிஇ முடிச்சிருக்கிறாங்க. 23 வயசாகுது. இவங்க விசாக நட்சத்திரம், துலாம் ராசி, விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையத்தில் இருக்கிறாங்க. இந்த பெண் விவரம் பிடித்திருந்தால் தொடர்பு கொள்ளவும். நன்றி. பெண் ஐடி RM 000 26 79 62, 2,67,962. BA முடிச்சிருக்கிறாங்க. 27 வயசு. இவங்க வந்து ப்ரைவேட்டில் இப்போ 10,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, தென்காசி. சரிங்களா? இவங்களுக்கு ஒரு டிகிரி படித்த மணமகன் வீட்டார் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.